SK23 update பார்த்தீங்களா?
ஆல்ரெடி இது ஒரு பழைய அர்ஜுன் நடித்த ஒரு படம் தான். அந்த டைட்டில் தான் வாங்கி இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. தர்பாருக்கு பிறகு ஒரு கம்பேக் கொடுத்துருவாரு sivakarthikeyan, ஒரு பெரிய இந்த படம் வந்து ஒரு பெரிய பிரேக்காக இருக்க போகுதுன்னு பார்த்தா நிறைய ar murugadoss படத்தினுடைய இதே ரிப்பீட்டடாக இருக்கு.
துப்பாக்கி படம் எடுத்தாரு ar murugadoss அவர்கள். இன்னொரு பக்கம் கோட் படத்துல sivakarthikeyanக்கு துப்பாக்கி கொடுத்தாரு விஜய் அவர்கள்.
அதனால துப்பாக்கியவே திருப்பி எடுத்திருக்காங்க.
கதை மாறினா கூட தலைப்பு மாறவே மாறாதுன்ற மாதிரி தான் ஃபாலோ ஆயிட்டு இருக்கோம்.
வேலைக்காரன், parasakthi, madharasi எல்லாமே பழைய படத்தினுடைய டைட்டில் தான். ஒரு அர்ச்சனேட்டர் கூப்பிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு 10 டைட்டில் எழுதி கொடுக்கணும், எழுதி எடுத்து கொடுக்க போகிறாங்க. ஆனால் என்னன்னு தெரியல, இவங்க பழைய படத்தினுடைய டைட்டில், பழைய கதைகள், கதை பிரச்சனைகள், முன்னாடி வந்த படங்களுடைய சாயல் நிறைய இருக்குது. அனிருத் மியூசிக்ங்கிறது நம்பவே முடியாத அளவுக்கு நல்லா இல்லை. ரஜினிகாந்த் படங்களில் வந்து ஃபேமிலியோட பார்ப்பாங்க. அந்த ஆடியன்ஸ் செட்டப் வந்து வச்சிருந்தாரு. பட் அதை அப்படியே கொஞ்சம் லூஸ் பண்ணுறாரோங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஆக்ஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் நோக்கி போறாரு. ஆக்ஷன் ஹீரோ பண்ணால் ரொம்ப நாள் நிற்க முடியாது.
இந்த madharasi படமும் வந்து ஒரு தத்துவத்தை சொல்ற படமா இருக்குமா?
இது ஒரு பேன் இண்டியா மூவி அப்படின்னு அவங்களே போட்டிருக்கிறாங்க எல்லா லாங்குவேஜ்லையும். பேன் இண்டியா மூவின்னு சொன்னாலும் இது வந்து சவுத் இந்தியன் மூவி தான் இவங்க போட்டிருக்காங்க. இப்போ ஹிந்தியில் sivakarthikeyan யாருக்கு தெரியும்?
அடுத்த தளபதியோட இடத்த வந்து sivakarthikeyan அடைஞ்சிட்டாரா?
பூவே உனக்காக முன்னாடி விஜய் வேற, பூவே உனக்காக பிறகு விஜய் வேற. அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் உருவாகுது, அவருக்குன்னு ஒரு ஓப்பனிங் உருவாகுது, அவருக்குன்னு ஒரு பிஸ்னஸ் இருக்குது. sivakarthikeyan அந்த பிஸ்னஸ்க்கு ஒன்றும் வரல.
Friday Facts நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
SK23 update பார்த்தீங்களா? டீசர் எப்படி இருந்துச்சு?
இன்னைக்கு அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ரெண்டு படத்தோடைய இதுவும் வந்திருக்கு. அதாவது ar murugadoss direct பண்ணுற படம், அனிருத் மியூசிக்கில் ஒரு படம் ரொம்ப நாள் எடுத்துகிட்டு படம் ஆல்மோஸ்ட் ஒரு 80% முடிஞ்சிருச்சு. இன்னும் 20% தான் பேலன்ஸ் இருக்குது. அந்த படத்தினுடைய டைட்டில் டீசரும் parasakthi படத்தினுடைய BTSும் அதுவுமே இன்னைக்கு அதை ரிலீஸ் பண்ணி அவருக்கு விஷ் பண்ணியிருக்கிறாங்க. நேற்று நைட்டு இருந்து sivakarthikeyan ரசிகர்கள் சோசியல் மீடியாவை போட்டு விட்டு விட்டு விட்டிட்டு இருக்கிறாங்க. 11 மணிக்கு வரப்போது, 11 மணிக்கு வரப்போது, 11 மணிக்கு வந்துச்சு. வந்தோடனே பார்க்குறோம் madharasi ஆல்ரெடி இது ஒரு பழைய அர்ஜுன் நடித்த ஒரு படம் தான். அந்த டைட்டில் தான் வாங்கி இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறப்ப ரொம்ப எதிர்பார்ப்போட பார்க்கப்பட்ட ஒரு டீசர். அதாவது ரொம்ப நாள் கழிச்சு ar murugadoss வந்து தர்பாருக்கு பிறகு ஒரு கம்பேக் கொடுத்துருவாரு, sivakarthikeyan ஒரு பெரிய இந்த படம் வந்து ஒரு பெரிய பிரேக்காக இருக்க போகுதுன்னு பார்த்தா நிறைய ar murugadoss படத்தினுடைய இதே ரிப்பீட்டடாக இருக்குது. கத்தி, துப்பாக்கி இந்த படத்தினுடைய இதே madharasiன்னு போட்டு அதுலேயே ரத்தம் தெறிக்குது அப்படி அந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க. ஏறக்குறைய அந்த பேட்டர்னில் உள்ள படம்ன்றதான் நமக்கு அதை அந்த டீசர் பார்க்குறப்ப தெரியுது. பட் படம் வரட்டும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா parasakthi படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த அந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி அவருக்கு இன்றைக்கி வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க.
அதான் கதை மாறினா கூட தலைப்பு மாறவே மாறாதுன்ற மாதிரி தான் ஃபாலோ ஆயிட்டு இருக்கோம் sivakarthikeyanக்கு மட்டும்.
இல்லை சார், அது என்னமோ அது கோ இன்சிடெண்ட்டாக வைக்கிறாங்களா? வேலைக்காரன், parasakthi, madharasi எல்லாமே பழைய படத்தினுடைய டைட்டில் தான்.
நிறையா டைட்டில் இருக்குது. ஒரு அசினேட்டர் கூப்பிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு 10 டைட்டில் எழுதி கொடுக்கணும், எழுதி எடுத்து கொடுக்க போகிறாங்க. ஆனால் என்னன்னு தெரியல, இவங்க பழைய படத்துடைய டைட்டிலு, பழைய கதைகள், கதை பிரச்சனைகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. பட் இந்த படம் பார்க்குறப்பவும் ar murugadoss படம் பார்க்குற மாதிரியே இருக்குது. அந்த துப்பாக்கி, மற்ற அவருடைய படங்கள், முன்னாடி வந்த படங்களுடைய சாயல் நிறையா இருக்குது. அனிருத் மியூசிக்ங்கிறது நம்பவே முடியாத அளவுக்கு நல்லா இல்லை. அந்த பெருமையாக சொல்கிறேன்னு நினச்சிக்கிறாங்க, அந்த அளவுக்கு இல்லை.
நான் கூட ரொம்ப பெருமையா சொல்றீங்கன்னு நினைச்சேன்.
அனிருத் வந்து இப்போ நம்ம கூலியில் போட்டிருப்பாரு, மற்றபடி ஜெயிலரோட இதெல்லாம் பார்த்துருப்போம். அதுலாம் இருக்கிற அந்த எஃபெக்ட் வந்து இந்த இதில் இல்லை.
என்ன காரணமா இருக்கலாம்?
என்னன்னு தெரியல அவர்கிட்ட தான். அந்த ஒரு டேரக்டர் அவர்கிட்ட அது வாங்கலையா அப்படின்னு தெரியல. எப்பவுமே ஒரு மியூசிக் டேரக்டர்கிட்ட வேலை வாங்குறது ஒரு டேரக்டருடைய வேலை தான். எனக்கு இது வேணும் இது வேணாம் அப்படின்னு சொல்லி வாங்குறது. தேவா இருக்காருன்னா KS ரவிக்குமாருக்கும் தேவா மியூசிக் பண்ணுவார். இந்த பக்கம் மணிரத்னம் மெட்ராஸ் டாக்கீஸுக்கும் ஆசை, நேருக்கு நேர் மாதிரி படங்களுக்கு மியூசிக் பண்ணுவார்.
ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. அப்போ நீங்கள் வேலை வாங்குறது டேரக்டர் கையில் தான் இருக்குது. இது எனக்கு வேணும், இந்த மாதிரி வேணும், ரெஃபரன்ஸ் கொடுப்பாங்க சில பேர். சிலது பாட்டாகவே கொடுப்பாங்க, இந்த மாதிரி பாட்டு வேணும்னு. சில பேர் ஐடியாஸ் கொடுப்பாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் வேணும், இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு. பட் இதில் ஏன் விட்டுட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா அதே நேரத்தில் லோகேஷ் வாங்குறாரு இல்லையா, நெல்சன் வாங்குறாரு, இவங்கெல்லாம் வாங்குறாங்க. இதில் வந்து என்னன்னு தெரியல. விடாமுயற்சியில் அந்த மாதிரி தான் ஏறக்குறைய அந்த மாதிரியான ஒரு ஒரு இது கமெண்ட் வந்துச்சு. இந்த படத்துக்கு அந்த கமெண்ட் இருக்குது.
இந்த SK23 டீசரை பார்க்கும்போது சடனாக வந்து அருண் விஜயை பார்த்துட்டோமோ அப்படின்ற மாதிரியே ஒரு ஃபீல் வந்து இருந்துச்சு. அந்த கையெல்லாம் மடக்கிட்டு அந்த மாதிரி ஒரு சீன் வரும்ல,
இல்லை, அந்த பாடி ஃபிட்னஸ் காட்டுறப்ப நம்ம அருண் விஜய் அந்த மாதிரியான ஒரு ஒரு இதில் பார்த்து பழகிட்டோம் சமீபங்கள். ஆனால் ஆக்சுவலாக பழைய அருண் விஜய் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அருண் விஜய் தான் வராது. ஆரம்பத்தில் அருண் விஜய்
திடீர்னு வணங்கான் கொஞ்சம் லைட்டாக கண்ணு முன்னாடி போன மாதிரியே ஒரு ஃபீல் ஆயிருந்துச்சு.
நிறைய படங்கள் கண்மணி வந்து போகுது. நிறையா, ஒரு படம் இல்லை, நிறையா படம் வந்து போகுது. மியூசிக் சைட்லேயும் கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. மற்றபடி பார்ப்போம். நம்ம ஒரு டீசர் மட்டும், ஒரு டைட்டில் டீசரை மட்டும் வச்சு நம்ம சொல்ல முடியாது. பட் படத்தில் ஸ்கிரிப்ட் வைஸ், ஏன்னா ஒரு பெரிய ஹிட் கொடுத்த ஒரு டேரக்டர், ஸ்கிரிப்ட் வைஸ், ஏன்னா கதை கேட்காம sivakarthikeyan நடிக்க மாட்டார், கேட்டிருப்பாங்க. பட் அதை உள்ளே என்ன வச்சுருக்குறாங்க அப்படிங்கிறது இல்லை. டீசர் ஓவராலாக டீசர் பார்க்குறப்ப பெருசாக ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணாமல் இருக்கு, அவ்வளோதான்.
இதை பார்க்குறப்ப என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, துப்பாக்கி படம் எடுத்தாரு ar murugadoss அவர்கள். இன்னொரு பக்கம் கோட் படத்துல sivakarthikeyan உக்கு துப்பாக்கி கொடுத்தாரு விஜய் அவர்கள்.
அதனால துப்பாக்கியவே திருப்பி எடுத்திருக்காங்க,
ஸோ அதனால துப்பாக்கியவே மறுபடியும் எடுத்துட்டாங்களோ.
திருப்பி எடுத்திருக்காங்க அப்படிலாம் இல்லை.
ஒரு
sivakarthikeyan ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு லைனை பிடிச்சிருக்காரு. ar murugadoss, Sudha Kongara, Lokesh Kanagarajan பெரிய லைனை பிடிச்சிருக்காரு.
7 படங்கள் வரிசையில இருக்கிற மாதிரி.
7 படங்கள் எல்லாமே பெரிய பெரிய படங்கள், பெரிய டைரக்டர், நம்பிக்கைக்குரிய டைரக்டர் தான் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது கதை கேட்காம பண்ணியிருக்க மாட்டார். ஒரு ஆக்ஷன் பிளாக்ல ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு ஆக்ஷன் எடுத்துட்டாலே இல்லை பழைய படத்தினுடைய சாயல் வரத்தானே செய்யும். இப்போ நீங்கள் ஒரு டெரரிஸ்ட்டை கண்டுபிடிக்கிறதா விஜயகாந்த் படத்துல நம்ம எடுத்தாகணும். ஒரு ஒரு ஃபைட் சீக்வன்ஸில் பண்ணுறா இருந்தால் நம்ம நிறையா படங்கள் ரெஃபரன்ஸ் வந்து தான் ஆகும். அந்த மாதிரி ரிப்பீட்டடாக இருக்கலாம். பட் ஸ்க்ரீன் பிளேயில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு தெரியாதுல்ல, அதை நம்ம வெயிட் பண்ணி தானே பார்க்கணும்.
ஆனாலும் பொதுவாக வந்து ஒரு ஆக்டர் காமெடி பண்ணிட்டே வந்தாங்க அப்படின்னா சடனாக ஆக்ஷனாக பார்க்கறதுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் sivakarthikeyan அந்த அளவிற்கு செதுக்கிட்டாரோ தன்னை.
இல்லை, அது எல்லாருக்கும் ஒரு காலகட்டத்துக்கு மேலே நான் வந்து அருவாளை எடுத்தால் தான் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோங்கிற மாதிரி வந்துடுறாங்க. ஆனால் sivakarthikeyan வச்சிருந்த ஒரு செட்டப் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து ரொம்ப சேஃப்டியான ஆடியன்ஸ். குழந்தைங்க, வயசானவங்க, ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய அந்த ஆடியன்ஸ் அமையிறது ரொம்ப கஷ்டம். அது ரஜினிகாந்த் அவர்களுக்கு அமைஞ்சது. ரஜினிகாந்த் படங்களில் வந்து ஃபேமிலியோடு பார்ப்பாங்க. அந்த ஆடியன்ஸ் செட்டப் வந்து வச்சிருந்தாரு. பட் அதை அப்படியே கொஞ்சம் லூஸ் பண்ணுறாரோங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா அதை விட்டுட்டு அப்படியே வேற பக்கம் போகிறாரு, ஆக்ஷன்னு இந்த மாதிரியான விஷயங்கள் நோக்கி போகிறாரு. பட்
அது அவருக்கு சக்சஸ் கொடுக்குமா இல்லை எந்த மாதிரி நம்ம பார்க்கலாம்?
இல்லை, அது ரொம்ப நாளைக்கு கொடுக்காது. இப்போ எங்கள் வீட்டு பிள்ளை, வேலைக்காரன் இந்த மாதிரியான படங்கள் அந்த அந்த ஒரே பேட்டர்னில் பண்ண வேணாம். ஃபேமிலி ஆடியன்ஸை நம்ம வந்து கவர் பண்ணுற மாதிரியான ஒரு பேட்டர்னில் பண்ணோன்னா அது எவர் கிரீன் ஸ்டாண்டர்டாக இருக்கும். அது கூட்டம் கூட்டமாக தேட்டருக்கு வருவாங்க, ஃபேமிலி ஆடியன்ஸ் மொத்தமாக வந்துடுவாங்க. பட் இந்த ஆக்ஷன் ஹீரோங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் பார்க்கக்கூடிய படம் தான். அந்த ஆடியன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக sivakarthikeyan இருந்துச்சு. எங்கள் வீட்டு அவர் எங்கள் வீட்டு பிள்ளைங்கன்னு நினச்சிருந்தாங்க. நம்ம வீட்டு பையன் மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணுவார், காமெடி பண்ணுவார், ஃபேமிலி அட்டாச்மெண்ட்டாக இருக்கும், சின்ன சின்ன லவ் போர்ஷன் இருக்கும் அப்படின்னு. இது அதை விட்டுட்டு அப்படி முழுவதுமாக இந்த பக்கம் துப்பாக்கி, பாம்பு அந்த இதை நோக்கி போகிறாரோ. ஆக்ஷன் ஹீரோ பண்ணால் தான் நம்ம வந்து ஹீரோவாக நிற்க முடியும்னு எல்லாம் நினைக்கிறாங்க. பட் ஆக்ஷன் ஹீரோவாக பண்ணால் ரொம்ப நாள் நிற்க முடியாது. ரஜினிகாந்த் அவர்கள் ஆக்ஷன் ஹீரோவே கிடையாது, ஃபேமிலி ஓரியன்ட் ஹீரோ. அதனால தான் ரொம்ப நாளைக்கு இன்னைக்கு வரைக்கும் நடிச்சிட்டு இருக்காரு. குழந்தைகளுக்கும் பிடிக்கும், வயசானவங்களுக்கும் பிடிக்கும், பெண்களுக்கும் பிடிக்கும். அது எல்லாரையுமே கவர் பண்ணக்கூடிய ஒரு இது. அது ரொம்ப ரேராக தான் அந்த மாதிரியான ஆட்களுக்கு அமையும். அது sivakarthikeyan ஆட்டோமேட்டிக்காகவே அமைஞ்சது. பட் அதை லூஸ் பண்ணி இந்த பக்கம் போகிறாரோ, ட்ராக்கை மாற்றி போகிறாரோங்கிற இந்த டீச்சர் பார்க்குறப்ப ஒரு சந்தேகம் வருது.
இருந்தாலும் அமரன்ல வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆக்ஷன்ல வந்தா கூட அது ஃபேமிலி ஓரியன்ட் ஃபில்மா வந்து
இல்லை, அமரனை பொறுத்த வரைக்கும் அது அந்த போர்ஷனை கட் பண்ணிட்டு அது முழுக்க முழுக்க ஒரு லவ் ஸ்டோரி படம். அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள சாய் பல்லவி sivakarthikeyanுடைய பியூர் லவ் இருக்கும் படத்தில். அது அந்த மிலிட்ரி போர்ஷன் வந்து உங்களுக்கு இடையில ஒரு இன்ட்ரோல் பிளாக் முன்னாடி தான் ஆரம்பிக்கும். அப்படி இருந்தாலே மிலிட்ரியிலேருந்தே இவங்க ரெண்டு பேருடைய காதல் போயிட்டே தானே இருக்கும். அது ஒரு ட்ராக் போயிட்டே இருக்கும். அது ஒரு லவ் படமாக தான் பார்க்கணும். லவ் ப்ளஸ் ஆக்ஷன் படம் அந்த படம். பட் அந்த படத்தில் அதுதான் உங்களுக்கு அதான் மேலோங்கி நின்று இருந்தது. அது ஒரு பெரிய டச்சிங்காக இருந்துச்சு.
இப்போ இந்த படத்தை ar murugadoss sir இயக்குறாரு அப்படின்றப்போ ஒரு சின்ன கேள்வி எழுது என்ன அப்படின்னா, அவருடைய படங்கள்ல வந்து கடைசியா வந்து ஒரு தத்துவம் மாதிரி அந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த madharasi படமும் வந்து ஒரு தத்துவத்தை சொல்ற படமா இருக்குமா?
இது ஒரு பேன் இண்டியா மூவி அப்படின்னு அவங்களே போட்டிருக்கிறாங்க எல்லா லாங்குவேஜ்லேயும். பேன் இண்டியா மூவின்னு சொன்னாலும் இது வந்து சவுத் இந்தியன் மூவி தான் இவங்க போட்டிருக்காங்க. இப்போ ஹிந்தியில் sivakarthikeyan யாருக்கு தெரியும்? sivakarthikeyan இந்தியில் தமிழ்நாட்டில் இருக்கிற நடிகர் யாரையுமே பெருசாக ஹிந்தியில் தெரியாது, ஒரு சில நடிகரை தவிர. இப்போ அவங்களுக்கு ஓப்பனிங் மார்க்கெட் இருக்குமானா தெரியாது. படம் நல்லா இருந்தால் பார்ப்பாங்க. அப்போ இந்த பேன் இண்டியா மூவிங்கிற ஒரு இதில் வச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி அவர் ஹிந்தி படம் பண்ணிட்டு இருக்காரு. ar murugadossக்கு ஹிந்தியில் ஒரு சின்ன ஓப்பனிங் இருக்குது. இப்போ சிக்கந்தர்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆல்ரெடி ஒரு படம் ரெண்டு படம் பண்ணியிருக்கிறாரு. அப்படிங்கிறது அதை நோக்கி ஹிந்தியை பேஸ் பண்ணி பண்ணுறாங்க. அந்த பேட்டர்னில் ஏதாவது ஒரு டச் இருக்கத்தான் செய்யும், கண்டிப்பாக வச்சிருப்பார்.
இப்போ அந்த படங்களோட வரிசையில் இப்போ அமரன் படம் வந்து 100 நாட்களை கடந்து 350 கோடி வசூலெல்லாம் பெற்றுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபங்க்ஷனே வந்து வச்சுருந்தாங்க. அதில் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. குறிப்பாக வந்து நம்ம கமல் சார் வந்து ரொம்ப பாராட்டி பேசியிருந்தார் sivakarthikeyan அவர்களை. அந்த பாராட்டு விழாவில் வந்து sivakarthikeyan அவங்கள பற்றி முதலீடு வந்து எப்போ சினிமால போடுறானோ அவன் நம்ம ஆளு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இது எந்த அளவிற்கு வந்து sivakarthikeyan அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அவார்ட் மாதிரி இருக்கும்ல இந்த வார்த்தைகள் எல்லாம்.
இல்லை, முதலீட சினிமாவில் போகிறது நம்மால் அப்படின்னா கமல்ஹாசன் மட்டும்தான் முதலீடு ஆரம்பத்தில் சினிமாவிலே போட்டுட்ருக்காரு. அவர் கல்யாண மண்டபமோ பெருசாக தொழிலோ எதுவுமே கிடையாது. அவர் நடிப்பார், ஒரு படம் எடுப்பார், அப்புறம் அந்த படம் போயிடும், திருப்பி நடிக்க போடுவார். இன்றைக்கி வரைக்கும் அதான் பண்ணிட்டு இருக்கார். ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்னு ஆரம்பித்து அவர் நடித்த எல்லா முதலீடையுமே சினிமாக்குள்ளேயே தான் போட்டுட்ருக்காரு. பட் sivakarthikeyan அப்படி சொந்த படம் இப்போ எடுக்கிறது பட்டு, ஆனால் ஒரு முயற்சிகளும் பண்ணார். ஒரு காலத்தில் சில படங்கள்லாம் எடுத்தார், அதில் சில படங்கள் போச்சு, சில படங்கள் போகல. அப்போ அந்த மாதிரியான ஒரு ஆள் நம்மால் சினிமாவை நேசிக்கக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிற அந்த அர்த்தத்தை சொல்லியிருப்பார். இதனால் ஒரு வளர்ச்சி பெருசாக இருக்குமா அப்படின்னா ஒரு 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 அவரை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காரு, பெரிய அளவில் லாபம் கிடைச்சிருக்கு, பெரிய பேர் கிடைச்சிருக்கு. அதனால் ஒரு பாராட்டு வார்த்தைகள் நாலு வார்த்தை சொல்கிறது இல்லையா, தூக்கலை அப்படி போட்டு விடுறது தான்.
விக்ரம் படத்திற்கு அப்புறமா இது நல்ல ஒரு வசூல் அடைஞ்சிருக்கு. இப்போ இன்னொரு பக்கம் sivakarthikeyan அவங்க தரப்புல என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இந்த பட்ஜெட் விஷயத்தை பத்தி மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறாரு. இந்த சம்பளம் வரும்போதே வந்து பாதி சம்பளத்தை வந்து படம் ரிலீஸ் ஆகிறப்பயே வந்து வாங்கிக்கிறாங்க. என்ன எதனால வந்து அவர் அப்படி சொன்னாரு? அவருடைய பழைய படங்கள் அந்த மாதிரியான சிக்கல்கள் நிறைய இருந்துச்சா?
இல்லை, டெக்னீஷியனுக்கு சம்பளம் பேலன்ஸ் வைப்பாங்க. இந்தியெல்லாம் வந்து என்னென்னா நிறைய டெக்னீஷியன் இப்பயும் போய் கேட்டிங்கன்னா அவங்க வீட்டில் ஒரு 50 செக் கிடக்கும். முத்துக்குமார், கவிஞர் முத்துக்குமார் இறந்து போனப்போ அவர் வீட்டில் போடாத செக்கே கிட்டத்தட்ட பல லட்ச ரூபா செக் இருந்தது. இப்போ வரைக்கும் வச்சுருக்காங்க. ஒரு கம்பெனியில் கொடுப்பாங்க செக்கு. நடிகர்களை பொறுத்துக்கு அப்படி பண்ண மாட்டாங்க. நடிகர்களை பொறுத்தவரைக்கும் ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க, ஒரு அட்வான்ஸ் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் போகிறப்போ ஒரு அமௌண்ட்டு, அந்த அதிலே பிரேக்கப் போட்டுருவாங்க, பேமெண்ட் எப்படி வரும் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் போகிற அமௌண்ட், செகண்ட் ஷெட்யூல் போகிற அமௌண்ட்டு, டப்பிங் பேசுகிறப்ப ஒரு அமௌண்ட்டு அப்படின்னு வச்சுருவாங்க. ஒரு சில நடிகர்கள் ஃபுல் பேமெண்ட் கேட்பாங்க, எனக்கு ஃபுல் பேமெண்ட் வேணும் அப்படின்னு ஒரு அட்வான்ஸ் கொடுப்பாங்க. ஒரு ஷெட்யூல் போட்டு வந்து ஃபுல் பேமெண்ட் செல் பண்ணுவாங்க. நடிகர்களை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் சில பெரிய நடிகர்கள், சின்ன சின்ன நடிகர்கள்ட்ட செக் கொடுப்பாங்க, பவுன்ஸ் ஆகும். எல்லா சின்ன சின்ன நடிகர்கிட்ட ஒரு 10 செக் இருக்கும். இன்றைக்கி போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் 10 செக் வச்சுருப்பாங்க. பவுன்ஸ் ஆன செக்கு, போடாதீங்கன்னு சொன்ன செக்கு, கம்பெனி க்ளோஸ் ஆன செக்குகள் நிறையா இருக்கும். என்கிட்ட வீட்டில் 4-5 செக் கிடக்கு. அந்த மாதிரி நடிகர்கள் வீட்டில் வந்து, நான் நடிகர் கிடையாது, சினிமா ஓரியன்டாக சொல்கிறேன், கம்பெனிகளில் வாங்கின செக்குகள் பல பல செக்குகள் இருக்கும். நிறைய இன்ஃபிலிம்ஸ்லாம் அப்போ பண்ணிகிட்டு இருக்கப்ப சில கம்பெனியில் கொடுப்பாங்க, சில கம்பெனி மூடிடுவாங்க, போடாதீங்கம்பாங்க. அந்த மாதிரி சினிமா நடிகர்களை, உச்ச நட்சத்திர நடிகர்களாக இருக்கிறப்ப அவங்களுக்கு பேமெண்ட் கிளியராக வந்துடும், பிரச்சனை இருக்காது. ஏன்னா அவங்க வந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுறப்பே பேமெண்ட் பிரேக் டவுன் ஒன்று போடுவாங்க. போட்டுட்டு ஃபஸ்ட் ஸ்டெப்பை கொடுக்குறீங்க, செகண்ட் ஸ்டெப்பை கொடுக்குறீங்க. பட்ஜெட்லாம் பொறுத்த வரைக்கும் அவர் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் வாங்கிக்கிறாரு. ஒரு சில பேர் என்ன பண்ணால் 50% படத்துக்கு முன்னாடி கொடுத்துருங்க, 50% படத்துக்கு பிறகு கொடுத்துருவாங்க. நிறையா படங்கள் வந்து டப்பிங்கில் வந்து நிற்கும். ஒரு படத்தை வந்து இப்போ 10 கோடி ரூபா இந்த படம் ஃபஸ்ட் காப்பியில் ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிப்பாங்க. படம் முடிக்கிறப்ப 15 கோடி ரூபா ஆயிரும். அப்போ இந்த ஹீரோக்கு 4 கோடி ரூபா சம்பளம் பேசியிருப்பாங்க, 2 கோடி ரூபா கொடுத்துருப்பாங்க, இடையில 1 கோடி ரூபா கொடுத்துருப்பாங்க, 1 கோடி ரூபா பெண்டிங், படம் முடிஞ்சிடும். கடைசியில் பேமெண்ட் வந்து ஹீரோ பேமெண்ட் நிற்கும். டப்பிங் வந்து ஒரு பேச கூப்பிடுவாங்க, அந்த பேமெண்ட் கொடுத்தா தான் டப்பிங் பேச வருவார், அந்த அமௌண்ட்டை கொடுத்தா தான் டப்பிங் நான் பேசுவேன் அப்படிம்பாரு. அவங்க ஒரு பிரச்சனை நடக்கும், சார் படத்தை முடிங்க, அந்த மாதிரி நடக்கும். அது வந்து அப்கமிங் நடிகர்கள், சின்ன சின்ன நடிகர், பெரிய நடிகர்கள் வந்து மேக்ஸிமம் இப்போ எல்லாம் பணத்தை வாங்கிறாங்க. ஏன்னா வாங்கிறாங்க, இல்லாட்டி ஏரியா வாங்கிடுறாங்க, இல்லை அவங்க அதில் வந்து ஒரு பார்ட்னர் ஆகிடுறாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதாவது பெரிய நடிகர்களுக்கு பேமெண்ட் பிரச்சனைகள்லாம் அவங்க டேட் கிடைச்சாலே போதும் அப்படின்னு தான் இப்போ நினைக்கிறாங்க. அவங்க டேட் கிடைச்சாலே போதும் அப்படிங்கிற க்யூவில் நிற்கிறாங்க ப்ரொடியூசர்ஸ். ஒரு பெரிய பிஸ்னஸ் உள்ள நடிகர்கள் நான் சொல்கிறது. sivakarthikeyan உக்கு ஒரு பிஸ்னஸ் இருக்குது. அப்படிங்கும்போது பேமெண்ட் இஷ்யூலாம் அவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு முன்னாடியே நடந்திருக்கலாம். ஆரம்ப காலத்தில் அப்கமிங்கில் அவர் கொடுத்த செக் பவுன்ஸ் ஆகிருக்கலாம், கொடுக்காம விட்டுருக்கலாம். இப்போ எல்லாம் அந்த மாதிரியான இருக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை.
கமல் சாருமே வந்து ஊதா கலர் ரிப்பன் வந்து இப்போ பயங்கரமா நிக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இந்த எஸ்கே அவங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு சார்?
இல்லை, பெரிய வளர்ச்சி தான். தனியாக வந்து ஒரு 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 துறையில் இன்ட்ரெஸ்டில் ஒன்று உள்ளே வந்து எந்த பேக் போனும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு பெரிய உச்ச நட்சத்திரத்தில் வளர்ச்சி இருக்கார். ஒரு பெரிய பிஸ்னஸ் இருக்குது, 50 கோடி கிட்ட நெருங்கி சம்பளம் வாங்குறாரு. அப்புறம் பெரிய சாதனை தான் அதெல்லாம். தன்னை தன்னே உருவாக்கிக்கிட்டவர் தான். அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது.
சார், இப்போ அமரன் படம் வந்து வந்தப்போ நிறைய கான்ட்ரவர்சி வந்து போயிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த அமரன் படத்துக்கு வந்து சாய் பல்லவி அவங்க தான் உயிர் கொடுத்துருக்காங்க, ஒருவேளை சாய் பல்லவி போர்ஷனே இல்லை அப்படின்னா இந்த அமரன் படம் வந்து சக்சஸ் எல்லாம் எட்டி இருக்காது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா வந்து sivakarthikeyan அந்த படத்துக்கு தன்னை பயங்கரமா செதுக்கி இருந்தாரு. இப்போ இதை எப்படி சார் பாக்குறீங்க? இப்போ நான் என்ன கேட்க வரேன்னா, ஒரு படம் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னா ஹீரோ தான் வந்து அதுக்கு மெயின் ரீசன், அவரோட படம் நல்லா ஓடலைன்றாங்க. ஆனா அந்த படம் சக்சஸ் ஆச்சு அப்படின்னா அதுக்கு வந்து ஹீரோயின் தான் காரணம், மியூசிக் தான் காரணம், கதை காரணம்ன்றாங்க. இது சினிமால எப்படி ஒரு தாக்கமா இருக்கு?
இல்லை, ஒரு படம் போடுறதுக்கு முக்கிய காரணம் டைரக்டர். எந்த நடிகரையும் நடிக்க வச்சு அந்த படத்தை ஹிட் கொடுக்கக்கூடிய அந்த கேப்டன்ஷிப் வந்து டைரக்டர் தான். அப்போ இந்த படத்தினுடைய டைரக்டர் தான் எல்லா ஸ்டாரையுமே வந்து அவர் ஃபிக்ஸ் பண்ணுறார். sivakarthikeyan வேலை வாங்குறதா இருக்கட்டும், சாய் பல்லவிட்டிருந்து வேலை வாங்குறதா, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். தேவா மியூசிக் டேரக்டர் ஏஆர் இவருக்கும் மணிரத்னம் கம்பெனிக்கும் மியூசிக் போடுவார். இந்த சின்ன சின்ன புது முக இயக்குநர்களுக்கும் மியூசிக் போடுறாரு. அவங்களுக்கு ஒரு மாதிரி கொடுப்பார், இவங்களுக்கு ஒரு மாதிரி கொடுப்பார். இதே sivakarthikeyan நம்ம இந்த படத்தை பற்றி பேசுகிறோம், டீசர் எப்படி இருக்குது, முன்ன பின்ன இருக்குது, நிறைய அருண் விஜய்லாம் வந்து போகிறாருன்னு. அந்த படத்தில் அது இல்லையே. அப்போ அந்த வேலையை யார் வாங்கினது? ஒரு படம் முக்கியமாக ஓடுறதுக்கு முக்கிய காரணம் கதை, அந்த படத்தினுடைய டேரக்டர். அதை சுற்றி தான் மற்ற எல்லாமே அமையும். அதுக்கு அடுத்து ப்ரொடியூசர், அந்த கதையை ஓகே பண்ணக்கூடிய ப்ரொடியூசர். வேலை வாங்குறது ஒரு டைரக்டரோட வேலை. சாய் பல்லவிட்டிருந்து அந்த பொட்டன்ஷியலை வாங்கினது அந்த டேரக்டருடைய வேலை, டேரக்டருடைய திறமை. அதே நேரத்தில் ஒரு படம் வெற்றிங்கிறது ஒரு கூட்டு முயற்சி தான், எல்லாருடைய உழைப்பு இருக்கணும். அந்த படத்தில் ஜிவி தான் அந்த படத்துடைய பெரிய ஹைப்பை தூக்கி விட்டதே ஃபஸ்ட்டு. அந்த அந்த பிஜிஎம் தான் வந்து ரீல்ஸில் போட்டு தாக்குனது தான் அந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் கிடைச்சது. அப்போ ஜிவியுடைய பங்கும் இருக்குது, சாய் பல்லவியினுடைய பங்கும் இருக்குது. sivakarthikeyan அந்த படத்தை நல்ல வேரியேஷன் காமிச்சிருப்பார். உடம்பு சைடாக இருக்கட்டும், ஆக்டிங் சைடாக இருக்கட்டும், எல்லாம் நிறைய வேரியேஷன் காமிச்சிருப்பாங்க. ஃபோட்டோகிராஃபி சைடில் எல்லாரும் சேர்ந்த வெற்றி தான். அதை வந்து நம்ம இப்போ இந்த படத்துக்கு பிறகு தானே sivakarthikeyan இவ்வளோ பெரிய சம்பளத்தை ஏற்றிருக்கிறாரு. அப்போ அதுவே அவருக்கு பெரிய வெற்றி இல்லையா?
இப்போ அந்த படத்திற்கு அப்புறமா நிறைய சம்பளங்கள், இவ்வளவு சம்பளம் கொடுத்தாதான் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு செட் பண்ணியிருக்காரா?
நடிப்பேன்னு இல்லை, சம்பளம் ஆட்டோமேட்டிக்காக ஏற்றிடுவாங்க. சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு படம் வெற்றி பெற்றுச்சுன்னா அடுத்த படத்துக்கு டைரக்டராக இருக்கட்டும், ஹீரோவாக இருக்கட்டும், அவங்க கேட்குற சம்பளம் ஏறிட்டே போகும். முதல் படத்தினுடைய வரும் வசூல், சம்பளம், இதை வச்சு தான் அடுத்தடுத்த படத்தினுடைய. அது மாதிரி அந்த படத்தினுடைய வெற்றி இன்றைக்கி எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங்கை கொடுத்துருக்கு. கமல்ஹாசன் அவர்களுக்கு பெரிய அளவில் ஒரு வருமானத்தை கொடுத்துருக்கு. sivakarthikeyan லைஃப்லேயே ஒரு பெரிய டேர்னிங்கை கொடுத்துருக்கு. ஏன்னா தொடர்ந்து அதுக்கு முன்னாடி வந்த ரெண்டு படங்களும் போகலை. பெரிய அளவில் ஒரு பெரிய ஒரு சோர்வில் இருந்தார். அவர் மேலேயும் சில அலிகேஷன்ஸ்லாம் இருந்துச்சு. எல்லாத்தையும் இந்த படம் மொத்தத்துக்கு காலி பண்ணி sivakarthikeyan தூக்கி எங்கேயோ உட்கார வச்சிருச்சு. அப்படிங்கும்போது அவருடைய பங்களிப்பும் இருக்குல்ல. பட் மெயின் காரணம் வந்து டேரக்டர் தான். டேரக்டர் தான் இந்த எல்லா அந்த டெக்னீஷியனும் ஆர்டிஸ்டையும் அரேஞ்ச் பண்ணுறது டேரக்டர் தானே.
இன்னொரு பக்கம் வந்து பொதுவாக ஒரு படம் வெற்றி கொடுத்து அதிக சம்பளம் வாங்கினா அடுத்த படம் வந்து வெற்றி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம சூர்யா அவங்களுடைய படமே வந்து அடுத்த படம் கண்டிப்பாக வெற்றி கொடுக்கணும்னு இருக்காரு. இப்போ இது sivakarthikeyan அவங்களுக்கு இதுவே ஒரு அழுத்தமாக மாறுமா?
கண்டிப்பாக மாறும் இல்லையா? உங்களை நம்பி இப்போ முதல் படத்துக்கு ஒரு 15 கோடி 20 கோடி கொடுத்த சம்பளம் அடுத்த படத்துக்கு 50 கோடி கொடுக்குறப்ப அந்த பட்ஜெட் வைஸ் கூடுது. அப்போ அந்த அடுத்த படத்தினுடைய வசூல் தானே அதுக்கடுத்த படத்தை நீங்கள் நிர்ணயம் பண்ணும். அப்போ அந்த கட்டாயமாக ஒரு வெற்றியை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். அப்படிங்கும்போது எல்லாருக்குமே இது ஆட்டோமேட்டிக்காக வரக்கூடிய விஷயம்தான். பட் அது அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் எப்படி டேக் ஆஃப் ஆகுங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
வெற்றி கொடுக்கும்போது வந்து பொதுவாக சொல்லுவாங்க, இந்த புகழ் வந்து நிரந்தரம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் எஸ்கே அவங்களுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப நிதானமாக தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவர் வந்து தன்னோட வெற்றியை எப்படி தக்க வச்சுப்பாரு, அவருடைய வளர்ச்சி பற்றி சொல்லுங்க சார்.
இல்லை, வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. அந்த வெற்றியை தக்க வச்சுக்கிறதுக்கு பெரிய அளவில் முயற்சி பண்ணுறாரு. அவருடைய லைனப்லாம் பார்த்தா லோகேஷ் கூட பண்ணுறாரு, சுதா கொங்கரா கூட பண்ணுறாரு. சுதா கொங்கரா படத்தெல்லாம் sivakarthikeyan போய் வாலண்டியராக அந்த படத்தில் கமிட் ஆயிருக்கார். ஏன்னா ஒரு அமரன் ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துட்டு ஒரு டேரக்டரை தேடி போய் கமிட் ஆகிறது இருக்குல்ல, அதுவே உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு அப்ரோச். சினிமாவில் ஒரு படம் வெற்றி ஆகிட்டான்னா அவரை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அவர் பெரிய உச்சத்தில் இருப்பார். ஆனால் அந்த அந்த இது தலையில் ஏறிடக்கூடாது. ஏன்னா அப் அண்ட் டவுன் பார்த்துட்டார் sivakarthikeyan சினிமாவில். எந்த பேக் போனும் இல்லாமல் உள்ளே வந்து ஒரு பெரிய ஒரு ஹை போய் திருப்பி ஒரு பெரிய டவுன் வந்து திருப்பி எந்திரிச்சிருக்காரு. அப் அண்ட் டவுனை வந்து பார்த்துட்டார். அடுத்த அடுத்த அழியை வந்து நிதானமாக வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. மற்றபடி டெக்னீஷியன்ஸ் மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாத்துலேயும் ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கிறார். இந்த ஆட்டிடியூட்டும் பெருசாக காட்டுறதில்ல. மற்ற இருக்க சின்ன சின்ன நடிகர்லாம் நீங்கள் நிறைய பேருடைய கம்பெனிலாம் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி இல்லை. நல்ல ப்ராஜெக்ட்ஸாக இருந்தால் அவங்கள தேடி போய் இவரே கேட்குறாரு. இந்த parasakthi படமே முதல்ல சூர்யாவை ஆரம்பிக்கப்பட்டு அப்புறம் வந்துட்டு தனுஷ்ட போய் அப்புறம் வந்து நிறைய பேர் அந்த படம் அந்த கதை சுற்றி வந்துச்சு. இந்த இப்படி ஒரு ட்ராவலில் இந்த கதை போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சோடனே இவரே போய் வேலை வாலண்டியராக போய் இந்த கதையை நான் பண்ணுறேன், டேட் தரேன், உடனே இமீடியட்டாக பண்ணுங்கன்னு சொல்லி அவர் பண்ணது தான். அப்போ அதெல்லாம் ஒரு நல்ல அப்ரோச் இல்லை. ஒரு பெரிய வெற்றி பெற்று அந்த வருஷத்தில் பெரிய வசூலை கொடுத்த ஒரு படத்தினுடைய ஹீரோ ஒரு டைரக்டரை தேடி போய் எனக்கு இந்த படத்தில் நான் பண்ணுறேன்னு சொல்லி கேட்குறது பெரிய விஷயம். அவங்க அவர் டேட் கிடைச்சா பத்தாதான்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நானே பண்ணுறேன்னு போய் கேட்குறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதெல்லாம் வந்து ஒரு நல்ல அப்ரோச்சாக இருக்குது. படத்தினுடைய லைனப்பும் வரிசையாக வச்சிருக்காரு. அவருடைய வெற்றியை தக்க வச்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து நல்ல படங்களுடைய நல்ல டைரக்டருடைய லைனப் வச்சிருக்காரு. தேடி தேடி போய் பண்ணுறாரு. அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு விஷயமா நல்ல சைனாக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ சொல்கிற மாதிரி என்னதான் வந்து தளபதியோட இடம் தளபதிக்கு தான் அப்படின்னு சொன்னா கூட அடுத்த தளபதியோட இடத்த வந்து sivakarthikeyan அடைஞ்சிட்டாரா?
இல்லை, இது அடைஞ்சிட்டாரா நிரப்பிட்டாராங்கிறது வந்து இது வந்து ஒரு சேர் கிடையாது. ஒரு இடத்துல எதிர்த்து போன ஒருத்தர் உட்கார்றது வெற்றி தான் தீர்மானிக்கும். இப்போ விஜய் அவர்கள் இன்னைக்கு இந்த இவ்வளோ பெரிய ஓப்பனிங் இருக்குது, இவ்வளோ பெரிய சம்பளம் இருக்குது அப்படின்னா அவருடைய அந்த கடந்து வந்த ட்ராவல் இருக்குல்ல, அது பெரிய ட்ராவல். பூவே உனக்காக முன்னாடி விஜய் வேற, பூவே உனக்காக பிறகு விஜய் வேற. பூவே உனக்காக பிறகு தான் அவருடைய லைஃப் கிக் ஆகுது. அப்புறம் தொடர்ந்து வெற்றி, அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் உருவாகுது, அவருக்குன்னு ஒரு ஓப்பனிங் உருவாகுது, அவருக்குன்னு ஒரு பிஸ்னஸ் இருக்குது. அந்த பிஸ்னஸ் வந்த பிறகு தான் அந்த உயரத்துக்கு போனார். இப்போ விஜய் sivakarthikeyan அந்த பிஸ்னஸ்க்கு ஒன்றும் வரல, வந்துட்டு இருக்கார், அதை நோக்கி முயற்சி பண்ணிட்டு இருக்கார், வந்துட்டு இருக்கார். அந்த பிஸ்னஸுக்கு வந்த பிறகு அந்த இடத்தை அடைவாரா? வெற்றி தான், வெற்றியும் பிஸ்னஸ் தான் அந்த இடம். அந்த வந்து ஒரு நம்பர் கிடையாது, ஒரு சேர் கிடையாது. வெற்றியும் பிஸ்னஸ். sivakarthikeyan படம் போட்டு படம் எடுத்தோன்னா கம்பல்சரி இந்த படம் அவங்களுக்கு கலெக்ஷன் கொடுத்துரும். அந்த ஒரு நிலைமைக்கு வந்த பிறகு தான் அவர் அந்த இடத்துக்கு போகிறாருன்னா அதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காரு. அதை காலம் தான் முடிவு பண்ணும்.
இன்னைக்கு நடிகர் sivakarthikeyan அவங்கள பற்றி நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி.